வாயின் வார்த்தைகளும் வளமான வாழ்வும் என்கிறதான தலைப்புல செய்திகளை நாம் தியானித்துக் கொண்டு வருகிறோம். அதுல குறிப்பாக ஆரோக்கியமுள்ள நாவு. நம்முடைய நாவு பல நேரங்கள்ல ஒரு காந்தத்தை போல இருந்து ஆசீர்வாதத்தையோ அல்லது சாபத்தையோ நம் பக்கமாக இழுக்கிறது என்று நான் உங்களுக்கு சொல்லிக் கொண்டு வந்தேன். ஒரு பக்கம் ஆசீர்வாதத்தை அது எப்படி இழுக்குதோ அதே போல சாபத்தையும் தீங்கையும் அது இழுக்கக்கூடிய ஆற்றல் உள்ளதாய் அது இருக்கிறது. அது எப்படி அப்படின்னா, இருதயம் ஒரு சாபத்தின் ஊற்றாக மாறும் பொழுது அந்த இருதயத்திற்குள்ளிருந்து வேண்டாத பேச்சுக்கள் எல்லாம் புறப்பட்டு, அது என்னென்ன பேச்சுன்றதெல்லாம் நம்ம பார்த்தோம் இல்லையா? இதிலிருந்து பொய்கள், இதிலிருந்து பொல்லாப்புகள், இதிலிருந்து பயம் கலந்த வார்த்தைகள், அந்த மாதிரி நிறைய காரியங்கள் வந்து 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 நம்முடைய வாழ்க்கைய கெடுத்து விடுகிறதா இருக்கிறது அப்படின்னு நம்ம பார்த்தோம். அதனால தான் இந்த நாவை பற்றி சொல்லும் பொழுது யாக்கோபு நிறைய காரியங்களை சொல்றார். அதுல ஒண்ணு நெருப்பு சொல்றார். அப்புறம் இன்னொன்னு சொல்றாரு, சாவுக்கு ஏதுவான விஷம் நிறைந்ததா இருக்கிறது. நாவு எப்படிப்பட்டதா இருக்குதுன்னா சாவுக்கு ஏதுவான விஷம் அதுல இருக்கும். ஆகவே சில நேரத்துல நாம பேச பேச சாவுக்கு ஏதுவான விஷம் நம்முடைய வாழ்க்கைக்குள்ளாக கலந்து விடுவதற்கான வாய்ப்புகள் அதுல இருக்கிறதாக சொல்லி நம்மை எச்சரிக்கிறார். பெரிய காட்டையே கொளுத்தி விடுகிறது ஒரு சின்ன நெருப்பு. அது போல நம்முடைய வாழ்க்கையை கெடுத்து நம்முடைய ஆயுள் சக்கரத்தை கொளுத்தி பிறகு நரகத்துல கொண்டு போய் ஒரு மனிதனை தள்ளக்கூடிய ஆற்றல் இந்த நாவுக்கு இருக்கிறது அப்படின்னு சொல்றார். ஆகவே இந்த நாவை ஆரோக்கியமாக்க வேண்டியது அவசியமா இருக்கிறது. ஆரோக்கியமுள்ள ஒரு நாவு ஜீவ விருட்சத்தை போன்றது என்று பரிசுத்த வேதம் சொல்லுகிறது. நம்முடைய நாவு ஆரோக்கியமாக வேண்டுமானால் அதுல மொத பங்களிப்பு, நான் ஏற்கனவே சொன்னது போல, ஒரு தேவ பிள்ளையுடைய வாழ்க்கையில கவனிங்க, ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி ரட்சிக்கப்படுறதுக்கு பின்னாடி அப்படின்னு ஒரு ரெண்டு முக்கியமான பகுதிகள் இருக்குது. ரட்சிக்கப்பட்ட ஒரு தேவ பிள்ளை அவனுடைய இருதயம் புதிய இருதயமாய் மாற்றப்பட்டிருக்கிறது. ஒருவேளை அப்படி புதிய இருதயமா மாற்றப்பட்டால், ஒருவேளை எங்கேயாவது அந்த இருதயத்துல சில நேரங்கள்ல கொஞ்சம் பழசு ஒட்டிக்கிட்டு இருக்கும்ல, பழைய சுபாவமோ பழைய காரியங்களோ உள்ள இருந்து அது திடீர்னு புறப்பட்டு அது வாழ்க்கையை கெடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குமானால், இந்த இடத்துல தான் நம்ம நாவை சுத்திகரிக்கிறதற்கு பரிசுத்த ஆவியானவர் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறார். அதைத்தான் போன வாரம் பார்த்தோம். இந்த நாவில ஒரு சுத்திகரிப்பு நமக்கு உண்டாக வேண்டியது அவசியமா இருக்கிறது. அது எப்ப முதல்ல என் வாய் கொஞ்சம் சரியில்லைன்னு நாம உணர்ந்துட்டோம்னா போதும், ஆண்டவருடைய கரத்துல நம்மளை ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே நான் கொஞ்சம் சரியில்லை, என் வாய் தான் சரியில்லை, என் வாழ்க்கை கெட்டதுக்கே என் வாய் தான் ஒரு பெரிய காரணமா இருக்குது, என்ன நீர் என்ன பண்ணும் ஆண்டவரே மன்னியும் அப்படின்னு நாம் ஆண்டவருடைய கரங்களை ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணா போதுமானது. ஏசாயா நான் அதமானேன் அப்படின்னு ஜெபம் பண்றார். நான் அதமானேன், ஐயோ நான் அசுத்தமான உதடுகள் உள்ளவன், நான் மட்டும் கிடையாது, என்னை சுத்தி இருக்கிற எல்லாரும் எப்படிப்பட்டவங்க தான், இதே மாதிரி பேசுறவன் தான் ஆண்டவரே, அவ்வளவுதான் நான் காலி அப்படின்னு நினைக்கும் பொழுது, இல்ல இல்ல நீ அவ்வளவு சீக்கிரம் உன்னை சாவிட மாட்டேன்னு சொல்லி ஆண்டவர் ஒரு அக்னி துரட்டால அவனுடைய நாவை தொட்டு அவனுடைய நாவை அக்னினால கர்த்தர் சுத்தமாக்கினார் என்று பார்க்கிறோம். அதுபோல புதிய ஏற்பாட்டு விசுவாசிகளாகிய நம்முடைய வாழ்க்கையில பரிசுத்த ஆவியானவர் என்கிறதான அக்னிய ஆண்டவர் நமக்குள்ள தந்து நம்முடைய நாவை அவர் சுத்தமாக்க அவர் விரும்புகிறார். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். நம்முடைய நாவை ஆண்டவர் சுத்திகரிக்கிறார். நம்முடைய நாவில் மூலமாக கவனிங்க, எப்படி ஆதியில நாவின் மூலமாக, அதாவது பேசி மகிமையை இழந்தோமோ, ஏவாள் எப்படி என்ன பண்ணாங்க, எப்படிதான் மகிமை போச்சு? பேசிதான் போச்சு. பிசாசு கிட்ட என்ன பண்ணாங்க? பேசினாங்க, மகிமை போயிடுச்சு. இப்ப இழந்த மகிமைய கர்த்தர் மறுபடியுமாக பரிசுத்த ஆவியின் மூலமாக அந்த நாவில் கொடுக்கிறத நாம பார்க்கிறோம். ஆகவே தேவன் என்ன பண்றாருன்னா, உங்களுடைய நாவை சுத்திகரித்து உங்களுக்கான மகிமைய மீண்டும் அவர் தருகிறார் என்று பார்க்கிறோம். அப்படி மகிமை நாவுல வந்த உடனே இப்ப பேதுரு எழுந்து பேசுறாரு. கவனிங்க, சிதறி இருக்கிற ஜனம் ஒரே சபையாக மாறுகிறார்கள். அதான் முக்கியம். எப்ப நாவுல ஆவியானவர் வந்து ஆட்கொள்ளுகிறாரோ அப்ப சகலத்தையும் கட்டக்கூடிய ஆற்றல் உங்கள் நாவுக்கு உண்டாகிவிடும். பாபேல் கோபுரத்தை பற்றி போன வாரம் சொன்னேன் இல்லையா? எங்க ஆவியானவர் அந்த இடத்துல பாஷைகளை தாறுமாறாக்கினபடினால் ஒன்னா இருந்தவங்க எல்லாம் சிதறி போயிட்டாங்க, பிரிஞ்சு போயிட்டாங்க. இப்ப பரிசுத்த ஆவியானவர் ஆளுகை செஞ்ச உடனே அங்க சிதறி இருந்தவர்கள்லாம் சேர்ந்துட்டாங்க. அப்போ உங்க வாழ்க்கையில ஆவியானுடைய ஆளுகை உங்களுடைய நாவில வருமானால் சகலத்தையும் கூட்டி சேர்க்கக்கூடிய ஆற்றலும் வல்லமையும் உங்களுடைய நாவுக்கு கிடைக்கும். ஆவியானவர் நம்மளை சுத்திகரிச்சிட்டாரு அப்படின்னா நாம நம்ம விருப்பத்துக்கு பாருங்க, அவர் சுத்திகரிச்சிருவாருன்னு நான் நான் என் விருப்பத்துக்கு என்ன பண்ண முடியாதுன்னா பேசிக்கிட்டே இருக்க முடியாது. சில நேரங்கள்ல ஆவியானவர் நம்மை வழி நடத்துவதற்கு நாம் விட்டு கொடுக்க வேண்டும். அதுல குறிப்பாக இந்த நாவை காத்து கொள்றதுக்கு ஒரு விசேஷமான ஜெபம் நம்முடைய வாழ்க்கையில அவசியமா இருக்கிறது. தேவ பிள்ளைகள் அநேக காரியங்களுக்காக ஜெபிக்க வேண்டும். அதுலயும் குறிப்பாக ரெண்டு காரியத்துக்காக ஜெபிக்கணும். ஒண்ணு, ஆண்டவரே என் வாய்க்கு ஒரு பூட்டு போடுங்க, என் வாய்க்கு ஒரு சொல்லுங்க, என் வாய்க்கு ஒரு பூட்டு. நீங்க சும்மா விளையாட்டா நினைச்சுக்காதீங்க. அப்படி ஒருத்தர் பைபிள்ல ஜெபம் பண்ணியிருக்கிறார், என் வாய்க்கு ஒரு செக்யூரிட்டி போடுங்க ஆண்டவரே, சும்மா தேவையில்லாததெல்லாம் இது பேசிருது ஆண்டவரே, இந்த வாய்க்கு ஒரு காவல் வைங்கன்னு ஜெபம் பண்றார். அப்படி ஒருத்தர் ஜெபம் பண்ணியிருக்கிறார். முதல்ல தேவையில்லாத பேசக்கூடாதுன்னு ஒரு ஜெபம். நல்லா கவனிக்கணும். முதல் ஜெபம் என்ன? தேவையில்லாததை பேசக்கூடாதுன்னு ஒரு ஜெபம். அடுத்தது எதை பேசணும்னு கற்றுத்தாரும், அது அடுத்த ஜெபம், ரெண்டாவது. Praise the Lord. Hallelujah. இந்த ரெண்டு ஜெபத்தை ஒரு விசுவாசிகளோட வாழ்க்கையில தவறாம பண்ணணும். ஒண்ணு, தேவையில்லாததை பேசாதபடி என் வாய்க்கு ஒரு பூட்டு போடுங்க ஆண்டவரே, காவல் வைங்கன்னு முதல் ஜெபம் பண்ணணும். அடுத்த ஜெபம், ஆண்டவரே எதை பேசணும் ஆண்டவரே எங்களுக்கு கொஞ்சம் கத்துத்தாங்க அப்படின்னு ஒரு ஜெபம் பண்ணணும். இப்ப முதல் ஜெபத்தை இன்னைக்கு பார்த்துடலாம். அந்த ஜெபம் என்ன வாசிங்க. சங்கீதம் நூற்று நாற்பத்தி ஒன்று. சங்கீதம் நூற்று நாற்பத்தி ஒன்னு வாசிக்கிறீங்களா? மூன்றாவது வசனம். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஒன்னு மூன்றாவது வசனத்தை வாசிக்க பார்க்கலாம்.
கர்த்தாவே, என் வாய்க்கு காவல் வையும்,
கர்த்தாவே, என் வாய்க்கு காவல் வையும்.
என் உதடுகளின் வாசலை காத்துக்கொள்ளும்.
கவனிங்க, என் வாய்க்கு காவல் வையும், என் உதடுகளின் வாசலை நீர் என்ன பண்ணும்? காத்துக்கொள்ளும். ஆண்டவரே என் வாய்க்கு கொஞ்சம் காவல் வைங்கப்பா. ஏன்னா என் வாய் என்ன பண்ணுது? எங்கேயாவது எதையாவது பேசி அது என்ன பண்ணுது ஆண்டவரே, வம்புல கொண்டு போய் என்னை மாட்டி விட்டுருது, பிரச்சனைகளை இழுத்து விட்டுருது, வேண்டாத பிரச்சனைகள்லாம் எங்கேயாவது வந்துடுது ஆண்டவரே அப்படின்னு அவருக்கு தெரிஞ்சதுனால அவர் சொல்றாரு, என் வாயை கொஞ்சம் காத்துக்கொள்ள ஆண்டவரே, நீங்க பாதுகாத்து கொள்ளுங்க, என் வாயை பாதுகாக்கிறதுக்கு ஒரு கிருபை தாங்க அப்படி ஜெபம் பண்றார். Praise God. ஆமென். சில நேரங்கள்ல நம்ம வாயை நம்மளால காத்துக்கொள்ள முடியல. ஏன்னா பாருங்க, அப்படி அப்படி பைபிள் சொல்லுது ரொம்ப அழகா. இதுக்கு தேவன் உதவி தேவை. யாத்திராகமம் மூன்றாம் அதிகாரத்துல எட்டாவது வசனத்தை நீங்க பாத்தீங்கன்னா, ஒரு மனுஷன் எல்லாத்தையும் அடக்கிடுவான். ரெண்டு விஷயத்தை அவனால அடக்கவே முடியாது. ரெண்டு விஷயத்தை என்ன பண்ண முடியாது? அடக்க முடியாது. யாக்கோபு சொல்றாரு, அவன் வாயை அடக்க முடியாதுன்றாரு. ஞானி சொல்றாரு, அவன் மனசை அடக்க முடியாதுன்றாரு. நீங்க இது கொஞ்சம் கவனிக்கணும். அதெல்லாம் எதெல்லாம் நம்மளால அடக்கவே முடியாதோ அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். வாசிக்க பார்க்கலாம். மூணு எட்டு, யாக்கோபு மூணு எட்டை வாசிங்க.
நாவை அடக்க ஒரு மனுஷனாலும் கூடாது,
என்னங்க எப்படி சொல்லிட்டாரு பாருங்க, நாவை அடக்க.
ஒரு மனுஷனாலும் கூடாது.
ஆமா ஆமா, நீங்க எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி, நாவை அடக்க ஒரு மனுஷனாலும் கூடாது.
அது அடங்காத பொல்லாங்குள்ளதும்
அது அடங்காத பொல்லாங்கு உள்ளதும்
சாவுக்கேதுவான விஷம் நிறைந்ததுமாயிருக்கிறது.
ஆ சாவுக்கு ஏதுவான விஷம் நிறைஞ்சதுமா இருக்குது. அது அடங்காத பொல்லாங்கு உள்ளதும் சாவுக்கு ஏதுவான விஷம் நிறைந்ததுமா இருக்கிறது. எப்படி இருக்குது பாருங்க நாவு இல்ல? அது அடங்காத பொல்லாங்குள்ளது. எல்லாரும் சொல்லுங்க, அடங்காத பொல்லாங்குள்ளது. நல்லா சத்தமா தான் சொல்லுங்களேன்.
அல்லேலூயா. அடங்காத பொல்லாங்கு உள்ளது இந்த நாவு. ஒருத்தனும் அதை என்ன பண்ண முடியலன்னா அடக்கவே முடியாது அப்படின்ற அர்த்தத்துல அவர் என்ன பண்றாருன்னா சொல்றாரு. அதே போல ஞானி பார்த்தீங்கன்னா நீதிமொழிகள் அவர் என்ன சொல்றாருன்னா, அவரு ஒரு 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 பட்டணத்தையே பிடிச்சிடலாம் ஒருத்தன், ஆனா அவன் மனசை என்ன பண்ண முடியாதுன்னா அடக்க முடியாது. பட்டணத்தை பிடிக்கிறவனை பார்க்கலாம், தன் மனதை அடக்குகிறவன் உத்தமன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப நல்லா கவனிங்க, இந்த ரெண்டுத்தையும் என்ன பண்ண முடியாதுன்னா கண்ட்ரோலே பண்ண முடியாது. இந்த ரெண்டுத்த உங்க வாழ்க்கையில கண்ட்ரோல் பண்றதுக்கு கொஞ்சம் பழகிட்டீங்கன்னா வாழ்க்கையில நீங்க வெற்றியை நோக்கி போயிட்டு இருக்கிறீங்கன்னு அர்த்தம். பக்கத்துல கைப்பிடி சொல்லுங்க, இந்த ரெண்டுத்தையும் கொஞ்சம் கவனமா ஹேண்டில் பண்ணீங்கன்னா நீங்க வெற்றியை நோக்கி போயிட்டு இருக்கிறீங்கன்னு அர்த்தம். எது? ஒண்ணு மனசு, இன்னொன்னு நாவு, இன்னொன்னு வாய். பாருங்க, இந்த ரெண்டுத்துக்குமே இது நம்ம ரெண்டுமே நம்ம சுயபலத்துல நடக்காது. சொந்த முயற்சியில செய்யலான்ட்டு தான் உலகத்துல நீங்க பாத்தீங்கன்னா உலகத்துல நிறைய மக்கள் இது ரெண்டுத்தையும் அடக்கிறதுக்கு என்ன பண்றாங்கன்னா ஆழ்நிலை தியானம், யோகா, ராஜ யோக தியானம், எங்கெல்லாம் போறாங்க, அங்கெல்லாம் போய் என்ன பண்றாங்கன்னா இதெல்லாம் செஞ்சு மனசை என்ன பண்றாங்களாம், கண்ட்ரோல் பண்றாங்களாம், அப்படியே ஒருநிலைப்படுத்துறாங்கன்னு சொல்றாங்க. அப்படி செய்யறது கொஞ்சம், அதாவது ஒரு அறுபது பர்சன்டேஜ் பலன் தரும்னு வைங்களேன், அறுபது பர்சன்டேஜ் பலன் தரும், நூறு சதவீதம் பலன் தராது. ஏன் அப்படின்னா கவனிங்க, சரீர முயற்சி அற்ப பிரயோஜனம் உள்ளது அப்படின்னு பைபிள் சொல்லுது. சில நேரங்கள்ல அற்ப பிரயோஜனம் உள்ளதுன்னு தமிழ்ல போட்டிருக்கு இல்லையா, அது வந்து லெஸ் ப்ராஃபிட்டபிள், அதாவது குறைந்த பலனை தரும். சரீர முயற்சி குறைவான பலனை தரும். கொஞ்ச நேரத்துல நம்ம முயற்சி பண்ணா அதுக்கேற்ற கொஞ்சம் பலன் கிடைக்கத்தான் செய்யும். ஆனா நூறு சதவீத பலன் கிடைக்குமானா கிடைக்காது. அப்ப நூறு சதவீத பலன் கிடைக்கிறதுக்கு என்னையா பண்ணணும்? ஒன்னே ஒண்ணுதான் பண்ணணும், தேவனை சார்ந்து கொள்ளணும். வேற எதையும் பண்ண முடியாது. இங்க தேவனை சார்ந்து கொள்ளுவதை தவிர உங்க வாழ்க்கையில நம்முடைய மனதையோ நாவையோ கட்டுப்படுத்துவதற்கு வேறு ஏதும் வழிமுறைகள் என்ன பண்ணப்படலைன்னா சொல்லப்படவில்லை. நம்முடைய நாவை காத்துக்கொள்ள, அதனால தான் சங்கீதக்காரன் சொல்றாரு, நாவை காத்துக்கொள்ள ஆண்டவரே அப்படின்னு ஜெபம் பண்றார். இந்த நாவை காக்கலன்னா அது பெரிய விபரீதமா போயிடும். ரெண்டு வசனங்களை வாசிங்களேன், ரெண்டு வசனங்களை, நீதிமொழிகள் இருபத்தி ஓராம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்தையும் நீதிமொழிகள் பதிமூணு மூணையும் வேகமா படிங்க பார்க்கலாம்.
தன் வாயையும் தன் நாவையும் காக்கிறவன்
தன் வாயையும் தன் நாவையும் காக்கிறவன்.
தன் ஆத்துமாவை இடுக்கண்களுக்கு விலக்கி காக்கிறான்.
ஆமா, எவன் ஒருத்தன் வாயை காத்துக்கிறானோ அவன் ஆத்துமாவையே காக்கிறான்னு அர்த்தம். அவன் ஆத்மா பெரிய பிரச்சனைகள்ல போய் என்ன பண்ணாது, சிக்காது. தன்னுடைய வாயை காத்துக்கொள்ற ஒரு மனுஷன் தேவையில்லாத இடுக்கண்கள்ல பிரச்சனைகள்ல போய் என்ன பண்ண மாட்டான்னா சிக்கி கொள்ள மாட்டான் என்று அந்த வசனம் சொல்லுது. பிறகு பதிமூணு மூணு பாருங்க.
தன் வாயை காக்கிறவன் தன் பிராணனை காக்கிறான்.
தன் வாயை காக்கிறவன் பிராணனை காக்கிறான்.
தன் உதடுகளை விரிவாய் திறக்கிறவனோ கலக்கமடைவான்.
எவ்வளவு அழகா சொல்றாரு பாருங்களேன். வாயை காத்துக்கிட்டேன்னா உயிர் பிழைச்ச, தப்பிச்ச நீ. தன் வாயை காக்கிறவன் ஜீவனை காத்து கொள்ளுகிறான். தன் உதடுகளை விரிவாய் திறக்கிறவனோ, கொஞ்சம் அதிகமா பேசிட்டேன்னா அவன் என்ன ஆயிடுவான்? கலக்கம் அடைவான். அவன் வாழ்க்கையில தேவையில்லாத கலக்கம், பெரிய போராட்டம் அவன் வாழ்க்கையில வந்துரும்னு சொல்றார். அப்ப தன் வாயை காக்கிறவன் பிராணனை காக்கிறான், விரிவாய் திறக்கிறவன் கலக்கம் அடைவான். ரெண்டு காரியம், ரெண்டு இடத்துலையும் நீங்க பாத்தீங்கன்னா வாயை காப்பது ஆத்துமா, இங்க வாயை காப்பது பிராணன். ஆக இந்த வாய்க்கு ஒரு பூட்டு போடுறதுன்றது ஏதோ சும்மா சாதாரணமான விஷயம் இல்ல. அது ஆத்துமாவையும் பிராணனையும் காக்கிறதுக்காக செய்யக்கூடிய ஒரு மிக முக்கியமான செயலாய் இருக்கிறது. அல்லேலூயா. சத்தமா சொல்லுங்க, அல்லேலூயா. அப்ப சில நேரங்கள்ல நாம நம்முடைய ஆத் நம்முடைய நாவை காக்கிறதின் மூலமாக நம்முடைய முழு வாழ்க்கையையும் நாம கண்ட்ரோல் பண்றோம் அப்படின்னு யாக்கோபு எழுதுறாரு இல்லையா? தன்னுடைய நாவை, தன்னுடைய வார்த்தையில ஒருத்தன் கவனமா இருக்கும் பொழுது தன்னுடைய முழு சரீரத்தையும் கண்ட்ரோல் பண்ணி நடத்தக்கூடிய அல்லது முழு வாழ்க்கையும் கட்டுப்படுத்தி நடத்தக்கூடிய ஒரு நிலைக்கு நாம கடந்து போகிறோம் என்று அந்த வசனம் சொல்லுகிறது. சில நேரங்கள்ல நான் உங்களுக்கு சொல்றேன் பாருங்க, சின்னதா வார்த்தையை விட்டுட்டு அதனால பெரிய பிரச்சனைகளுக்குள்ள போன ஆட்கள் இங்க பாருங்க. தன் உதடுகளை விரிவாய் திறக்கிறவன் அவன் என்ன ஆவான்? கலக்கம் அடைவான். அப்படி சின்னதா பேசி பெரிய பிரச்சனைகளுக்குள்ள போன நிறைய பேர் இருக்கிறாங்க. இன்னைக்கு ஒருத்தர் ரெண்டு பேரை நான் உங்களுக்கு வேகமா காண்பிக்கிறேன். பிறகு நாவை காத்ததுனால அவங்க வாழ்க்கையை காத்து கொண்ட ஆட்களையும் நான் உங்களுக்கு வேகமாய் காண்பிக்க விரும்புகிறேன். கவனிங்க. முதலாவது ஒரு ஒரு சம்பவம் வேதத்துல நீதிமொழிகள் ஆறாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து ஐந்து வசனங்கள் வரையில நீங்கள் வாசிக்கும் பொழுது, நீதிமொழிகள், என் மகனே,
என் மகனே, நீ உன் சிநேகிதனுக்காக பிணைப்பட்டு
நீ உன் சிநேகிதனுக்காக பிணைப்பட்டு
அந்நியனுக்கு கையடித்து கொடுத்தாயானால்,
அந்நியனுக்கு கையடித்து கொடுத்தாயானால்
நீ உன் வாய்மொழிகளால் சிக்குண்டாய்,
நீ உன் வாய் மொழிகளால் சிக்குண்டாய்,
உன் வாயின் வார்த்தைகளால் பிடிபட்டாய்.
நீ உன் வாயின் வார்த்தைகளால் பிடிபட்டாய்.
பிடிப
நல்லா கவனிக்கணும், இது ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். வாழ்க்கையில நமக்கு எப்பவுமே நம்ம ரொம்ப அன்புள்ளவர்கள் இல்லையா? ஆமாவா இல்லையா? நம்ம ரொம்ப அன்புள்ளவர்கள். நம்ம அன்பை எப்படி சில நேரத்துல காண்பிக்கிறதுன்னு தெரியாம பேங்க்ல எவனாவது லோன் வாங்கும் போது நம்ம நண்பர்களுக்கு நம்ம கிட்ட கேட்பான், ப்ளீஸ் பா எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணு பண்ணோடனே போய் என்ன பண்ணிடுவோம், உடனே ஜாமீனுக்கு கையெழுத்து போட்டு விடுவோம். நாம ஜாமீன் கையெழுத்து போட பாருங்க, எங்கேயாவது ஜாமீனுக்கு கையெழுத்து போடணும்னா முதல்ல அந்த கடனை கட்டுறதுக்கு உங்களுக்கு தெம்பு இருக்குதான்னு பாருங்க.
சரியா? அவர் கட்டுவார்னு நம்பிலாம் கடன் வாங்கக்கூடாது. நீங்க உங்களுக்கு கட்டுறதுக்கு திராணி இருக்குதான்னு பார்த்து தான் கடன் வாங்கணும். உங்களுக்கு கட்டுறதுக்கு திராணி இல்லைன்னா எவனுக்கும் கடன் வாங்கி கொடுக்காத. ஐயா ஒரு ஹெல்ப் ஹெல்ப்பே பண்ணாத நீ. சரியா? இங்க அவர் சொல்றாரு, என்ன சொல்றாரு பாருங்க, உன் நண்பனுக்காக உன் சிநேகிதனுக்காக. சில நேரங்கள்ல நாம பாருங்க, எங்க இந்த நட்பை காட்டுறதுக்கு வழி தெரியாது. அண்ணன் கேட்டான், தம்பி கேட்டான், மாமா கேட்டாரு, ஃப்ரெண்டு கேட்டான், சும்மா உதவின்னு கேட்டாங்க, அழுதாங்க, கஷ்டம்னாங்க, வியாதின்னாங்க, உயிர் போற ஆபத்துன்னாங்க, எல்லாம் இருக்கும் யா, எல்லாம் வரும். நீ போய் என்ன பண்ணாத, வார்த்தையை விட்டு மாட்டிக்காத. அப்படி செய்யணும்னா ஒன்னே ஒண்ணு மைண்ட்ல வச்சுக்க, நீங்க உதவி பண்றது நல்லது, உங்களால அதை கொடுக்கறதுக்கு திராணி இருந்தா உதவி பண்ணுங்க. கடனை அடைக்கிறதுக்கு உங்களுக்கு திராணி இருந்துச்சுன்னா, அவர் கட்டலனா, அந்த நண்பர் கட்டலனா அவரை பகச்சிக்கவும் கூடாது, அவர் மேல என்ன பண்ணக்கூடாது நீங்க. அவர் ஒருவேளை அவருடைய சூழ்நிலை துண்டக்கானம் துணியக்கானம் ஊரை விட்டே கூட ஓடிடுவாரு. அவர் போயிட்டாருன்னா அதை அடைக்கிறதுக்கு உங்களுக்கு திராணி இருக்கணும். Praise the Lord. Hallelujah. அவர் அடைச்சிட்டாருன்னா நீ தப்பிச்சிட்ட. அவர் அடைக்கலைன்னா நீ அடைக்கிறதுக்கு உனக்கு திராணி இருந்தா வாங்கி கொடு. ஒண்ணு கவனிங்க. அப்ப முதல்ல கொடுக்கிற திராணி இருந்தா செய்யணும். அப்படி இல்லைன்னா என்ன பண்ணக்கூடாது, செய்யக்கூடாது. அப்படி செஞ்சிட்டா அவர் சொல்றாரு, நீ செஞ்சிட்டா என்ன நடக்குது பாருங்க, நீ அகப்பட்டு கொண்டபடியினால் நீ என்ன பண்ண, மௌன சிக்கிக்கணும் நீ. அவர் அப்படிதான் சொல்றாரு. ஞானி எப்படி எழுதுறாரு பாருங்க, நமக்கு புரியுற மாதிரி. நீ சிக்கிக்கிட்ட, உன்னை தப்பு வைத்துக் கொள்ள ஒன்று செய். என்ன செய்ய சொல்றாரு தெரியுமா?
உன் கண்ணுக்கு நித்திரையும்
போ உன் ஃப்ரெண்டு கிட்ட ஓடி ஓடி, இங்க பாருங்க, அவன் கடனை அடைக்கிற வரைக்கும் அவனை போய் நச்சரிச்சுக்கிட்டே இரு. எப்பா என்னப்பாச்சு, எப்பா என்னப்பாச்சு, கொஞ்சம் சீக்கிரம்பா கொடுத்துட்டுப்பா, பார்த்து செய்ப்பா, என்ன பிடிச்சிட்டு போயிருவாங்கப்பா. உன் நண்பனுக்கு உனக்கு நித்திர வரவிடாம போய் அவனை என்ன பண்ணு, தொந்தரவு பண்ணி அந்த கடனை கட்ட வை. உன்னை தப்பு வச்சுக்கோ, கவனமா இருந்து அப்படின்றார். அப்ப சில நேரங்கள்ல ரொம்ப சாதாரணமா நாம என்ன பண்றோம்னா, ரொம்ப பாருங்க, நாம இப்படி ரொம்ப இந்த அன்புல ரொம்ப பலவீனமானவங்கன்றதுனால இப்படி எங்கேயாவது போய் யாராவது ஏதாவது கேட்டா உடனே கொடுக்கறது, உடனே செய்கிறது, இப்படி இப்படி போய் பிரச்சனைகள்ல சிக்கி கொண்டவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதுலயும் தேவனுடைய பிள்ளைகள். நான் உங்களுக்கு சொல்றேன், சில நேரங்கள்ல சபைக்குள்ள இருக்கிறவங்க யாரும் நான் சொன்ன மாதிரிதான் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செய்யணும்னா நீங்க உங்களுக்கு அந்த திராணி இருக்குதான்னு பாருங்க. ஒருத்தர்கிட்ட உங்க சொந்த காசை நீங்க கொடுத்தா கூட, ஆயிரம் ரூபாய் கொடுத்தா கூட உங்க சொந்த காசை திருப்பி அவங்க தந்தாங்கன்னா வாங்கிக்கணும். திருப்பி தரலன்னா அதுக்காக என்ன பண்ணக்கூடாது, அவங்க மேல வருத்தப்படக்கூடாது, கோச்சிக்க கூடாது, அவங்க தரலன்னு அவங்க மேல கசந்து கொள்ளக்கூடாது, உங்களுக்குள்ள இருக்கிற அன்பு முறிஞ்சிடக்கூடாது. அதுக்கு கொடுக்காமலே இருக்கலாம் ஐயா, அதைத்தான் சொல்றேன், கொடுக்காம இருங்க. கொடுக்குறோம்னா இந்த ரொம்ப தாராள மனப்பான்மையோட அதை செய்யுங்க.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆமென். சில இங்க பாருங்களேன், அதுக்காக கடன் வாங்குறவங்களுக்கு சொல்றேன். அப்போ பரவாயில்ல, கரெக்டா சொல்றாரு பாஸ்டர், வாங்கினா கொடுக்க தேவையில்லையா பாஸ்டர்? கிடையாது. ஒருவன் சொல் தவறாதவனானால், நீ எப்ப வார்த்தையில ரொம்ப கரெக்டா இருக்கியோ, அநீதியான உலக பொருள்ல நீங்க உண்மையா இல்லைன்னா கர்த்தர் உங்களை நம்பி மெய்யான பொருளை என்ன பண்ண மாட்டாரு, உங்க கையில தர மாட்டார். இது கடன் வாங்குற ஆட்களுக்கு நான் சொல்றது. கவனிங்க, எப்பவும் சின்னதுல கொஞ்சத்துல நீங்க உண்மையா இருந்தா அநேகத்துல கர்த்தர் உங்களை என்ன பண்ணிடுவார்னா ஆசீர்வச்சிருவார். அதனால பாஸ்டர் கரெக்டா சொல்றாருன்னு நினைச்சுக்காதீங்க. நம்ம சில நேரங்கள்ல சகோதரர்கள் சபைக்குள்ள இருக்கிறோன்றதுனால சில காரியங்களை தெளிவா சொல்ல வேண்டியதா இருக்குது. நீங்க கொடுக்கறதா இருந்தா, உங்க சொந்த பணத்தை கொடுக்கறதா இருந்தா கொடுங்க, கேட்காதீங்க, திரும்பவும் வாங்குங்க, கரெக்டா கொடுத்துருங்க. Praise God. ஆமென். விளங்குதா உங்களுக்கு? ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் தெரியுதா? இன்னொரு விஷயம், யாரும் யாருக்கும் என்ன பண்ணாதீங்க, ஜாமீன் எல்லாம் போடாதீங்க. அங்க பேங்க்ல போய் சைன் பண்றது, அங்க பண்றது, இந்த சில ஆட்கள் ஏங்க இதை விட ரொம்ப பெரிய குடும்பம் என்ன தெரியுமா, இவர் வீட்டு பத்திரத்தை வச்சு அவருக்கு பணம் வாங்கி தருவார். இந்த மாதிரிலாம் நடந்திருக்குது. என்ன அநியாயம் வீட்டுல அவருக்கு அதுவும் மனைவிக்கு தெரியாம சில நேரங்கள்ல அப்படியெல்லாம் பெரிய பிரச்சனைகள்லாம் நாங்க பார்த்திருக்கோம். உங்க வீட்டு பத்திரத்தை கொஞ்சம் கொடுங்களேன், உங்க வீட்டு நகையை கொஞ்சம் கொடுங்களேன். இந்த அம்மா கணவருக்கு தெரியாம நகையை கொடுத்துரும். அது வச்சுட்டு மூட்டு தர மாட்டான். ஐயோ நான் சாகணும் சிஸ்டர், செத்து போயிடலாமான்னு இருக்கேன். அவரு கேட்டா என்ன பண்றது? மகளை இல்லாத வேலை பண்ணிட்டு செத்து போயிடலாமான்னு இருக்கா. யாரை கேட்டுக்கிட்டு கொடுத்த? சில ஆட்கள் இந்த மாதிரி எல்லாம் பயங்கரமான வேலை பண்றதெல்லாம் இருக்கிறாங்க சில ஆட்கள். கவனிங்க, அப்படி ஒரு நாளும் நீங்க யாருக்கும் ஜாமீன் போட கூடாது. அப்படி போடுவீர்களானால் நல்லா கவனிங்க, என்ன ஒரு உதவியே செய்ய வேணான்றார். ஆண்டவர் பிள்ளைங்க இல்லையா, நம்மளாம் ஆண்டவர் புள்ளிங்க இல்லையா, ஆண்டவர் புள்ளிங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியா இருக்க வேணாமா அப்படின்னா, நீ உதவியா இருக்கணும்னா நான் சொல்றேன், உனக்கு அதை மீட்டுறதுக்கான கெப்பாசிட்டி இருந்தா கொடு. அதை திருப்பிக்கிறதுக்கு திராணி உங்ககிட்ட இருந்தா நீ கொடு. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். அப்ப ஒரு சாதாரணமான வார்த்தையில பேச்சுல போய் சில ஆட்கள் என்ன ஆயிடுறான்னா இப்படி சிக்கி கொள்ளுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. இது ஒரு பக்கம், இது ஒரு இது ஒரு கேட்டகரி. ரெண்டாவது, சில ஆட்கள் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில யார்கிட்ட எதை பேசக்கூடாதோ அதெல்லாம் பேசுவாங்க. அதுல ஒரு பிரச்சனை இருக்குது. கொஞ்சம் நம்மளை கொஞ்சம் அன்பா பேசினா நமக்கு அப்படியே ஜில்லுன்னு ஆயிடும் பார்த்தீங்களா? கொஞ்சம் நாலு வார்த்தை, என்னம்மா எப்படிம்மா இருக்கிற, என்னம்மா ஆளு அப்படியே மெலிஞ்சு போயிட்டியம்மா அப்படின்னா போதும். அதை ஏன்க்கா கேட்கிறேன்னு உட்காந்து மொத்த கதையை மூணு வருஷ கதையை ஒரே ரெண்டு மணி நேரத்துல சொல்லும் சில ஆட்கள்லாம். பார்த்துருக்கீங்களா நீங்க? என்னம்மா ஆள் எப்படி கருத்துட்ட, நீ எப்படி இருப்ப, ஏற்கனவே அது கருப்பு தான்.
நாம இப்படி ஆயிட்டேன்னா என்ன முன்னாடி என்ன, ஆமா வெள்ளைக்காரி மாதிரியா இருந்தான், இப்படியே தான் இருந்தான். இன்னும் கொஞ்சம் ஒரு வேளை வெயில்ல சுத்தினதுனால கொஞ்சம் டல்லாயிருப்போம், இல்லை தண்ணி செட் ஆகாம டல்லாயிருப்போம். நம்ம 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 வெள்ளைக்காரி மாதிரி இருந்தா நாம இப்படி கருத்துட்டேன்னொன்னு ஆன்னு அப்படியே அடுத்த கதையெல்லாம் அப்படியே அடிச்சு விடுறதுங்க. இங்க பார்த்தீங்கன்னா நீதிமொழிகள்ல இவர் சொல்றாரு, ரெண்டு வசனங்களை வாசிங்க. ஒண்ணு சங்கீதம், சங்கீதம் நாற்பத்தி ஒண்ணு ஆற வாசிங்க. ரெண்டாவது நீதிமொழிகள் இருபத்தி மூணு ஏழு எட்டை வாசிங்க. வாசிங்க பார்க்கலாம்.
ஒருவன் என்னை பார்க்க வந்தால் வஞ்சனையாய் பேசுகிறான்.
ஏங்க ஒருத்தன் பார்க்க வர்றான், சரி ஏதோ நம்மள நல்ல எண்ணத்தோட தான் பார்க்க வருவான்னு நம்ம நினைக்கிறோம். அவன் பாருங்க வரும்போதே ரெண்டு சாத்துக்குடியும் ஆப்பிளையும் வாங்கிட்டு வந்துடுறான். அவன் வாங்கிட்டு வர்றதுனால ரெண்டு சாத்துக்குடியை கொடுத்துட்டு அவன் வாங்கிட்டு போற விஷயம் இருக்குது, அவ்வளோ விஷயத்த வாங்கிட்டு போயிடுறான். ரெண்டு சாத்துக்குடியும் ஒரு ஆப்பிளும் அவன் கொடுத்துட்டு நம்ம கிட்ட இருந்து மொத்த மேட்ரையும் கறந்துக்கிட்டு போயிடுறான். இதைத்தான் அவர் சொல்றாரு. நீங்க பாருங்க, அதை வாசிங்க.
அவன் தன் இருதயத்தில் அக்கிரமத்தை சேகரித்துக் கொண்டு
ஐயோ, அவன் நம்ம கிட்ட வாங்கின விஷயத்தெல்லாம் சேகரிச்சுட்டானா, மொத்தமா சேகரிச்சுக்கிட்டு
தெருவிலே போய் அதை தூற்றுகிறான்.
ஆ இத போய் பாருங்க, கொஞ்ச நேரம் அவன் நல்லா பேசுறானேன்ட்டு அவன் கிட்ட நல்லா பேசுனேன் பாரு, இத போய் ஊரெல்லாம் தண்டோர அடிச்சிருவானா? அவர் சொல்றாரு, தெருவில போய் அவன் தூற்றி கொண்டு திரிகிறான்னு. இவன் ஏன்டா வந்தான் அப்படின்னு பார்த்தா எதுக்கு வந்திருக்காங்க? இங்க பாருங்க, மூணாவது வசனம் பாருங்க. அவன் சும்மா ஏதோ விசிட்டிங் வந்திருக்காங்க, உடம்பு சரியில்லைன்னு பார்க்கலாம்ட்டு. இப்படி விசிட்டிங் வர்ற ஆட்கள் கிட்ட கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதனால தான் நாங்க கூட ரொம்ப போறதில்லை விசிட்டிங். படிங்க படிங்க.
படுக்கையின் மேல் வியாதியாய் கிடக்கிற அவனை கர்த்தர் தாங்குவார்.
இங்க பாருங்க, இவன் வியாதியா இருக்கிறானேன்றதுக்காகத்தான் பார்க்க வர்றான். ஆனா பார்க்க வர்றான்ல, அவன் என்ன எப்படி தெரியுமா இருக்கு, அவன் என்ன எப்படி இருக்கு தெரியுமா? அவன் வியாதி நீங்கி பிழைச்சிக்கணும்ன்ற எண்ணம் இல்லை அவனுக்கு. அவனுக்கு என்ன எண்ணம்னா, அங்க பின்னாடி சொல்றாரு, அவ்வளவுதான் கதை முடிஞ்சுது, இனி என்ன ஆகாது, தேராதுன்ற எண்ணத்தோட வர்றான். என்னையா ஆளுங்க எப்படி எல்லாம் இருக்கான் பாருங்க உலகத்துல. இந்த சங்கீதங்களை வாசிக்கும் போது டிசைன் டிசைனா இருக்கிற மனுஷன்லாம் இதுல தெரியுறான். வர்ற பாருங்க, நம்ம ஒரு உடம்பு சரியில்லை, வியாதியா படுத்துட்டோம், நாலு பேர் வந்து ஜெபம் பண்ண வர்றான்னா எப்படி வரணும், என்ன எண்ணத்தோட வரணும்? நம்மளை பார்க்க வந்தா, ஆண்டவரே பாவம் இந்த சகோதரன் சகோதரி, இவங்க வாழ்க்கையை நீங்க ஆசீர்வதிங்க, இந்த இந்த சூழ்நிலையில இருந்து இவங்களை தூக்கி எடுங்க, ஒருவேளை ஏதாவது உங்களுக்கு பிரியமில்லாத செஞ்சிருந்தா அதை மன்னிங்க, அப்படித்தானே வரணும். ஆனா வரும்போதே பாருங்க, தெரியும் சிஸ்டர் எனக்கு அப்பவே கொஞ்சம் நெஞ்சம் ஆட்டமா, அவ்வளோ ஆட்டம். ஆண்டவர் பாத்தீங்களா சரியான நேரத்துல கொடுத்தாரு பாருங்க, செம்ம குடு கொடுத்துட்டாரு, இத்தோட அவ்வளவுதான், எழுந்துக்கவே முடியாது அப்படி. இது நான் சொல்றேன்னு நினைச்சுக்காதீங்க, இதுதான் அங்க சங்கீதம் நாற்பத்தி ஒண்ணுல தாவீது அவரோட எக்ஸ்பீரியன்ஸ்ல எழுதி வச்சிருக்கார். அவரு அப்படியே எழுதியிருக்காரு. மனுஷங்களோட மனசை எப்படி படிச்சு படம் பிடிச்சு வச்சிருக்காரு பாருங்க. வந்தவன் என்ன சொல்றான் பாருங்க, படுக்கையின் மேல் வியாதியாய் கிடக்கிற அவனை, இது வந்து மூணாவது வசனம் பாருங்க.
அவனை கர்த்தர் தாங்குவார்.
நான் வியாதியா கிடக்கிறேன்னா என்ன கர்த்தர் தாங்குவார்னு சொல்றாரு. ஆனா அஞ்சாவது வசனத்துல நீங்க பாத்தீங்கன்னா,
அவன் எப்பொழுது சாவான்?
அவன் எப்போது சாவான்
அவன் அவன் பேர் எப்பொழுது அழியும்
பாருங்க. இவன் அண்ணன் எப்படா சாவான், திட்ட எப்படா காலியாகும்னு காத்துக்கிட்டு இருக்கான். அவன் பேர் எப்போது அழியும் என்று என் சத்துருக்கள் எனக்கு விரோதமாய் ஆமா சொல்லுகிறார்கள்.
சொல்லுகிறார்கள்.
எட்டாவது வசனம் பாருங்களேன்.
தீரா வியாதி அவனை பிடித்து கொண்டது.
இங்க பாருங்க, இந்த வியாதி இருக்குது, இது உலகத்திலேயே ரெண்டு பேருக்கு தான் வருமா? அந்த மாதிரி வியாதி வந்துருச்சு அவனுக்கு. தீரா வியாதி அவனை பிடித்து கொண்டது.
படுக்கையில் கிடக்கிற அவன் இனி எழுந்திருப்பது இல்லை என்று என்கிறார்கள்.
ஆமா ஆமா, படுக்கையில கிடக்கிற அவன் இனி எழுந்திருக்கவே மாட்டான் அப்படின்னு இவன் சொல்ற. இங்க பாருங்க, இதெல்லாம் எங்க போய் சொல்றான்னா தெருவுல போய் சொல்றான்னா. வந்தவன் ஆப்பிள் கொடுத்துட்டு ஜெபம் பண்ணிட்டு போயிருக்கலாம்ல. ஆனா இவன் பாருங்க, நம்ம நம்ம வேற, அவன் அவன் ரெண்டு ஆப்பிளை கொண்டு வந்துட்டான்னு அவன்கிட்ட மனசு நான் கொஞ்சம் கரெக்டா இருந்திருக்கணும், என் மேலதான் தப்பு அப்படின்னு நாம ஏதோ மனசுக்குள்ள கிடக்கிறதெல்லாம் அப்படியே எடுத்து அவன்கிட்ட சொன்னா அவன் போய் அந்த ஊரெல்லாம் தூட்டுறதுக்கு. ஒரு நாளும் உங்க வாழ்க்கையில உங்க உங்க உங்களுடைய உள்ள பெருக்கில, அதாவது ரொம்ப எமோஷனல் ஆகி சில நேரங்கள்ல எல்லாத்தையும் எல்லார்கிட்டையும் என்ன பண்ணிடாதீங்க, கொட்டிடாதீங்க. அப்படி கொட்டுறது இங்க பாருங்க, இது சங்கீதம், சங்கீதக்காரன் சொல்றாரு. அங்க வாங்க, நீதிமொழிகள், நீதிமொழிகள் இருபத்தி மூணாம் அதிகாரத்துல ஞானி சொல்றாரு. இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல நடந்திருக்கு. உங்க வாயின் வார்த்தைகள் உங்களை கொண்டு போய் பிரச்சனைகள்ல சிக்க வச்சிரும். தயவு செய்து வாசிங்க, இருபத்தி மூணு ஏழு எட்டு.
அவன் இருதயத்தின் நினைவு
அவன் இருதயத்தின் நினைவு
எப்படியோ அப்படியே அவன் இருக்கிறான்.
அப்படியே அவன் இருக்கிறான். இருதயத்தின் நினைவு எப்படியோ அப்படியே அவன் இருக்கிறான்.
புசியும் பானம் பண்ணும் என்று அவன் உன்னோடே சொன்னாலும்.
புசியும், நல்லா கவனிங்க. அவன் உன் முன்னாடி பாருங்க, உன் முன்னாடி நல்ல பெரிய நம்ம ஆட்களுக்கு பாருங்க, அதை தான் சொல்றேன். எப்பவுமே நம்ம கொஞ்சம் அது என்ன சொல்றது, சாப்பாட்டோட நம்ம ரொம்ப கனெக்ஷனான ஒரு ஆட்கள் வருங்க. ஒரு வீட்டுக்கு போன உடனே நம்மளை கொஞ்சம் அன்பா உபசரிச்சுட்டாங்கன்னா, வாங்க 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 உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க, சாப்பிடுங்க, தண்ணி குடிங்க அப்படின்னு சாப்பாட்டை கொடுத்து ரெண்டு வாழைப்பழத்தை உரிச்சு கொடுத்த உடனே, நான் தங்கமான ஆட்கள் தான், என்னடா அப்படி நம்மளை உபசரிக்கிறான்னு. அதான் சொல்றாரு அவரு. இங்க பாரு, உன் முன்னாடி சாப்பாட்டை வச்சிருக்கிறான்ல, சாப்பாட்டை வைக்கும்போது உன் தொண்டையில கத்தி வைக்கின்றாரு. இங்க பாருங்க, இதான் கவனிக்கணும். தொண்டையில கத்தி வைக்கின்றது எதுக்கு தெரியுமா? சாப்பாட்டை விழுங்காம இருக்கிறதுக்கு கிடையாது. நிறைய பேர் அப்படித்தான் நினைச்சுக்கிறான். சாப்பாட்டை விழுங்க கூடாதுன்றதுக்கு கத்தியை வைக்க சொல்லல. இங்க வாயிலிருந்து வார்த்தை அங்க வாந்தி பண்ணிடாத, அதுக்கு கத்தி வை. அதான் இங்க பாயிண்ட்.
சில ஆட்கள் இந்த வசனத்தை படிக்கும் போது என்ன சொல்லுவான், நீ போசன பிரியனா இருந்தா கத்தி வச்சிரு, சாப்பிடாத. இல்ல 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 இல்ல, இங்க விஷயம் என்னன்னா, நீ உன் முன்னாடி வைக்கிற சாப்பாட்டெல்லாம் சாப்பிட்டுட்டு நீ போய் இஷ்டத்துக்கு எங்கேயாவது உளறி வைப்ப. உன் வாய் ஒரு சொல்லுங்க ஓட்டவாய் உளறுவாய். ஆமா, நீ உளறுவாய், கொஞ்சம் குளறுவாய், அப்புறம் அலறுவாய். ஆமா, சொல்றாரு. முதல்ல முதல்ல ரெண்டு ரெண்டு வசனம் வாசி, முதல்ல ரெண்டு வசனம் வாசிங்க.
நீ ஒரு அதிபதியோட போஜனம் பண்ண உட்கார்ந்தால் உனக்கு முன்பாக இருக்கிறதை நன்றாய் கவனித்துப்பார்.
உட்கார்ந்தால் நன்றாய் கவனித்து பாரு.
நீ போஜன பிரியனாய் இருந்தால் உன் தொண்டையிலே கத்தியை வை.
தொண்டையில கத்திய வை. ஏன் தொண்டையில கத்திய வைக்க சொல்றாரு அப்படின்னு சொன்னா, கவனிங்க. இப்ப உன் கூட இந்த இந்த பந்தி உனக்கு சாப்பாடு போடுறான் இல்லையா, அவன் இருதயம் உன் கூட சரியான வேவ்லென்த்ல இல்ல. அவன் உன்னோட ரொம்ப ஐக்கியமாகவோ சமாதானமாகவோ இல்ல. அவன் வேற ஒரு மைண்ட் செட்ல இருக்கிறான். உனக்கு அது விளங்கல. உனக்கு அது விளங்காம நீ என்ன பண்றனா, ஏழாவது வசனத்துல ஏழு,
அவன் இருதயத்தின் நினைவு எப்படியோ அப்படியே அவன் இருக்கிறான்.
அவன் இருதயத்தின் நினைவு எப்படியோ அப்படியே அவன் இருக்கிறான்.
புசியும் பானம் பண்ணும் என்று அவன் உன்னோடே சொன்னாலும் அவன் இருதயம் உன்னோடே இராது.
அவன் இருதயம் உன்னோட இராது. நல்லா ஞாபகம் வச்சுங்க. உடனே இந்த வசனத்தை வாசிச்சுட்டு நீங்க உடனே எல்லாரையும் இந்த கேட்டகரியில கொண்டு வந்துடாதீங்க. சில மக்கள் இப்படி இருப்பாங்க.